அந்த வழக்கு முடியதுக்கு இன்னும் ஒம்பது மாதம் இருக்கு. நானே வெற்றியாக்கி தருவேன், ஜெயிச்சிருவேன். மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
கருப்பசாமி ஐயா, ஆறு பசங்க இவங்க. ஆறு பசங்களில் என் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. எனக்கு ஆண் வாரிசு உங்களோட தயவோட
வாழ்க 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 வாழ்க.
கருப்பசாமி சொன்ன வார்த்தை அப்படியே கிடைச்சு, அப்படியே
புண்ணியம், பெரிய புண்ணியம்.
ஆரோக்கியத்தோடு காப்பாற்றி கொடுக்கணும்.
இந்த மைக்கு கொடுங்க, அண்ணன் சொல்லட்டும். எடுத்துக்காங்கப்பா.
தங்கச்சி வந்துட்டான்.
ஆ வரட்டும், அவங்க வரட்டும், அவங்க வரட்டும். பிறந்து வந்த கதையை பார்த்தால் வரேன் வரேன்.
கருப்பசாமி கருப்பசாமிக்கு வணக்கம்.
இருங்க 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 இருங்க.
என் மகனுக்கு வந்து கல்யாணம் ஆகி அவன் குரூப் ஒன் போஸ்டிங், அதாவது சிவில் சர்வீஸ் போஸ்டிங்கில் எஸ்பி ரேங்கில் அவன் இருக்கான். மருமகனும் வந்து ஐஏஎஸ் ரேங்கில் இருக்கான். அவன் வந்து இப்போ குழந்தை இல்லாத கல்யாணம் ஆகி ரெண்டாயிரத்தி பதினாறில் கல்யாணம் ஆனது. அதுக்கு குழந்தை இல்லை. நான் கருப்பசாமிகிட்ட வந்து கேள்விப்பட்டு கருப்பசாமி வந்து இது பண்ண ஆண் குழந்தை பிறக்கு முருகன் பெயரே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போயிட்டு ஒரே மாதத்தில் அவளுக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் இருந்து அது மாதிரி நல்ல செய்தி வந்தது. அப்புறம் மூணு மாதத்தில் வந்துட்டு நாங்கள் வந்து கருப்பசாமி பார்த்துட்டு நன்றி சொல்லிட்டு போனோம். இப்போ வந்துருக்கு அவனுக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு. முருகன் பேர் விசாகன்னு முருகன் பேரே வச்சுருக்கோம், யாழ் விசாகன்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அதனால் சி சின்ன பையனுக்கு ஒரு பேரனே பிறந்துட்டான். எங்கள் எங்கள் ஃபேமிலியில் வந்து ஆறு பசங்க நாங்கள், யாருக்குமே ஆண் வாரிசு கிடையாது. எங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆண் வாரிசு. கருப்புசாமியோட தயவில் ஆண் வாரிசு கிடச்சிது. அதனால் க நான் கருப்புசாமிக்கு எப்பவுமே நிம்மதியாக இருக்கணும், நல்லா எல்லா பசங்களும் நல்லா இருக்கணுன்ட்டு ஆண்டவனை வேண்டிக்கிற கருப்புசாமியை ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆயுள் பலமாக இருப்பீங்க.
வந்து நன்றி.
வாழ்க வாழ்க. நாராயணா. வாங்கப்பா, என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? முருகா சற்குருநாதன் சன்னதியில் சுவாமி சரணம். என் குருநாதன் என்ன படிக்கிறே? எப்படி தெரியும் பிடிக்க சொன்னோம்னு? பாரு. பற்றினேன் பற்றல்லாது கைப்பற்றினேன் உன் காலடியை. கண்ண முடிக்காடா. நீ நடத்துகிற தொழிலில் நமக்கு நிரந்தரமாக உயர்வு கிடைக்குமா அல்லது வேற தொழில் செய்ய வேண்டிய நிலைமைகள் ஏற்படுமா என்னும் ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த தொழிலுக்குரிய பொருளாதாரங்கள் நம்ம போட்ட முதலீடுகள் சரிதானா, இந்த நிலைகளுக்கு வேற எதுவும் சப்போர்ட்டாக ஆட்கள் தேவைப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உன் உள்ளத்தில் இருக்குது. பார்ட்னர்ஷிப்பு செட் ஆகாதுன்னு மேலேருந்து உத்தரவாயிடுது.
ஆ பார்ட்னர்ஷிப்.
புரியுதா? அதனால் இந்த தொழிலை உனக்கு ஓங்காரமாக கடன்படாமல் நான் நடத்தி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
இப்போ தோட்டம் வந்து ஒரு கேஸ் ஒன்று இருக்கு.
அந்த கேஸ் செப்டம்பருக்கு பிறகு வெற்றி ஆகும், நடத்தி தாரேன். பக்கத்தில் வாங்கம்மா. கருப்பசாமிக்கு வாங்க. கோயம்புத்தூர் எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்தது யார்? என்னம்மா உடல்நிலை பாதிக்கப்பட்டது யாரு? வாப்பா, என்னப்பா செய்து? கிழங்கு போல வந்திருக்கா, உடல்நிலை பாதிக்கப்பட்டுச்சா? யார்கிட்ட சொல்லுது நீ? ஏம்மா உனக்கு எந்த ஊருமா நீ இங்கே வந்து நிற்கிற? ஆ, நாங்கள் கோயம்புத்தூரை கேட்குறோம். கோயம்புத்தூர் எல்லை உடல்நிலை சரியில்லை. ஏய், உனக்கு உடல்நிலை சரியில்லை, யார்ட்டையா போய் சொல்லிட்டு வர நீ? உடல்நிலை பாதிக்கப்பட்டது வாயா நீ. உனக்கு என்னையா செய்து அண்ணா? என்ன செய்த? என்ன செய்து உங்களுக்கு? அதெல்லாம் கிடையாது, நீங்கள் இல்லை, நான் கூப்பிடு. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? நீங்கள் கேட்டது வேலையை தான், உடல்நிலையை பற்றி கேட்கல நீங்கள். கோயம்புத்தூர் எல்லை காய்கறி வியாபாரம். ஆ வா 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 உட்கார். எந்த ஊர்? கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வா. வாங்க. எவ்வளோ நாள் அப்படி இருக்கா? பக்கத்தில் வாங்க. வா பாப்பா, உன் பேர் என்ன? பாபி, உன் பேர் என்னம்மா? தெரியாதா? பேச மாட்டாளா?
பேசுங்க, ஒன்று ரெண்டு திருப்பி திருப்பி பேசுங்க, கொஞ்சம் நடக்காது.
அம்மா எங்கே இருக்கு? அண்ணன், இன்னொரு அண்ணன். உன் பேர் என்ன? நான் யார்? தாத்தா. சொல்லு சொல்லு. தாத்தா தாத்தா. பக்கத்தில் வா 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 வா.
வேண்டாம் வேண்டாம், கஷ்டப்படாதீங்க கஷ்டப்படாதீங்க. அமைதியாக உட்காருமா, அமைதியாக உட்காருமா.
இங்க பாரு, சாமி.
எல்லாரும் கண்ணை முடிக்காங்க. கேட்பேன் என்னடா கருப்பசாமி, அந்த ஆன்மாக்குள்ளே போக முடியுமா? எப்போ அந்த பிள்ளையை பேச வச்சிடலாம். தெரபிகள் மூலமாகவும் சாமியுடைய சக்தியாலும் தெளிவு பண்ணி தரேன். மூன்று மாத காலம் அவகாசம் இருக்குது, வரலாம். இந்தாங்க பக்கத்தில் வா, வாடா தம்பி. அவளங்க வர சொல்ல திருநீர் பூசத்துக்கு. இந்தா ஆ வா.
சாமி, என் பையன் ஸ்கூல் போகிறது இல்லைங்க, ஒன்றரை வருஷம்
ஆ இந்தா
சார். இடையில
கொஞ்சோண்டு. ஆ
என்ன ஆகுது?
இவனுக்கா போயிடுவான், போய்ட்டு வா. போய்ட்டு கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர் காய்கறி வியாபாரம் அவர் தான்ப்பா. கால் வந்துட்டு வரலாம். கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக்கி விட்டு கெட்டி மேளம் கொட்டுவதும் சரியா தப்பா? பஞ்சபூத சாட்சி எல்லாம் நூறு தரம் நெஞ்சமில்லா சாட்சி என்று தொட்டு மாலை சூட்டுவதும் சரியாதப்பா, சரியாதப்பா, சரியாதப்பா. தின்ன பழம் தந்துவிட்டு தின்னாதே என்று கையை தட்டிவிட்டு திட்டுவதும் சரியாதப்பா. கட்டுமனைக்கு போனேன். எத்தனை முறை சுழண்டு சுழண்டு போனாலும் அதே இடத்துலேயே வந்து தான் வண்டி நிற்கி. அதுக்கு ஒரே காரணம் பணம். அதனால் ஒரு இடத்த விற்று தரதுக்கு நான் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து தரேன். அதில் இந்த பணத்தை ஜெயிச்சு உன்னை காப்பாற்றி தந்தால் போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம்.
ஹரி ஓம் உச்சிஷ்டாய நம. அந்த இடத்துல அந்த கனியை கொண்டு போடுப்பா, விற்று தந்துடுறேன். அதுக்கு நானே கொடுக்குறேன். இதை வீட்டில் வச்சு சாமி உண்டுப்பா, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு குழந்தை கேட்டு வந்தது யாருப்பா? வருக. டடா குரு, யாருக்குப்பா குழந்தை? உன் மனைவி எங்க? பக்கத்தில் வா. வீடு இன்னைக்கு சுத்தமாக இருக்காடா தம்பி?
எப்படி
வீடு சுத்தமாக இருக்கா?
சுத்தமாக
சுத்தம்னா என்னன்னு தெரியுமா? மென்சஸ் பீரியட் எதுவும் வீட்டில் உண்டா இன்னைக்கு?
இன்னைக்கு
ஏழு நாள் கடியறிய
ஏழு நாள் நாலு அஞ்சு.
கால் வந்துட்டு வா. இந்த ஏழு நாட்கள் கழிந்து அந்த ஏழு நாட்களில் அவளை கூட்டு வாப்பா, வெற்றியை தாரேன். என்ன கனி கொண்டு போகக்கூடாது, இருந்தாலும் சரி வச்சுக்கா, நல்லா இருக்கு. பிள்ளைகள் தானே எல்லாரும் புண்ணியம் பண்ணுங்க. அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர் எல்லை நான் போட்ட பணம் எனக்கு திரும்பி கிடைக்குமா? எவ்வளோ போட்டிருக்கிய?
இருபத்தி மூணு லட்சம்.
நீ எங்கே போட்ட?
Finance company.
எத்தனை லட்சம்? இது யார்? நீங்கள் வேறு நீங்கள் வேறு போட்டி போட்டு போட்டிருக்கீங்களா நீங்கள்லாம்? நீ விழுந்துட்டு வா. உன் பணம் வழக்கு பதிவு பண்ணி தான் கிடைக்கும்னு இருக்குது. வழக்கு பதிவு பண்ணியிருக்கியா?
இல்லை பண்ணி.
ஆனால் அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணுமே.
சரி,
என்னைக்கு பேச போகிற?
நீங்கள் எப்போ உத்தரவு தரீங்களோ?
அடுத்த வாரம் போய் பேசிட்டு வந்த கனியை கொண்டு போ.
சரி.
கூட வாரேன், ஜெயிச்சு தாரேன். அக்ரிமெண்ட்டோடு வருவேன் போ. அடுத்து இழந்த பணத்தை மீட்டித்தா கருப்பசாமின்னு கேட்டவங்க. வாமா வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். போகிற வழியில் ஒரு அம்மன் கோயிலும் ஒரு பிள்ளையாரும் இருக்கார். என்ன மகளே, நீ போட்ட கம்பெனிக்காரன் இப்போ திவாலான்னு சொல்லி கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். அவன் கோர்ட்டில் வேணால் மெயின்டைன் பண்ணுங்க தந்துருதாம்பான்,
அப்படிதான் சொல்லிட்டு
சரிதானா? ஆனால் அவன் பணம் தருவானான்னு கேட்டேன். ஒரு பேங்கில் டையப் வச்சுருக்கிறேன், எப்படியாவது உங்களுக்கு மாற்றி தாரங்கிற கதையை சொல்லி உங்களை சமாளித்து ஏமாற்ற ராஸ்கல் அவன். கால் வந்துட்டுவான். பாதை தெரியுது பார், வா, மூன்று முறை என்னைய பார்க்க வா, அந்த பணத்துக்கு ஒரு முடிவை வெற்றியாக்கி உனக்கு கிடைக்க வைக்கிறேன், ஜெயிச்சுக்கோ.
சாமி, ஒரு சைட் ஒன்று விற்கிறக்கு ரெடி பண்ணி
அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னைய பாரு, போ, வரியாயிரும். கருப்பசாமிக்கு அதே கோயாமுத்தூர் எல்லை. என் பேத்தி வெளிநாட்டில் இருக்கா கருப்பசாமி, அப்படி ராட்டனமாக ஆடுதாளே. கால் வந்துட்டு வா. போதையேறி போச்சு. அந்த பிள்ளையுடைய மனநிலைகளை கொஞ்சம் மாற்றி ஒரு கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வந்திருக்கேன். நட்பெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கேன். அதனால் மனத்தை அடக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. இந்தா என் கைக்குள்ளே அடக்கி தந்துட்டேன், வெற்றி உண்டு. மாற்றிடுவோம், தைரியமா போ.
கொடுத்த பணம் கொஞ்சம் வர.
இந்தா நான் தந்துட்டேன், வாங்கிக்கா போ. கருப்பசாமிக்கு பொள்ளாச்சி என்னாச்சு? பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லாம் போங்க, பொள்ளாச்சி வா.
கோயம்புத்தூர் பக்தர்லாம் அப்படியே போய் உட்காருங்க.
வாடா, உனக்கு பொள்ளாச்சியா?
பொள்ளாச்சி பக்தர் வாங்க.
பொள்ளாச்சி ஒரு பெண்ணடியாள் தன் மகனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்க வந்திருக்கிறாள். வவ்வா வவ்வா வவ்வா. பொள்ளாச்சியா? புழுவணி நீங்கள் பொம்பளையா? வாங்க. பையன் எங்கே இருக்கான்? உன் பையன் எங்கே இருக்கான்? வீட்டில் சொல்லாமல் வந்தது யார்? கோயிலுக்கு தான் போகிறோம்னு சொல்லாமல் வந்தது யார்? இதில் வீட்டில் சொல்லாமல் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லலை, பொய் சொல்லிட்டு வந்திருக்கல. நீ முதல்ல வா, நீங்கள் நாங்கள் இருங்க. பொய் சொன்னதுக்கு இவ்வளோ மரியாதையா அப்படின்னு கேட்காதீங்க. யூடியூப் ஆஃப் பண்ணுங்க, யூடியூப் ஆஃப் பண்ணுங்க இந்த அக்காளுக்கு. மங்களம்.